Angel Sports Club Ulagankulam B அணியினர் சீக்கிரமா கிரவுண்டுக்குள்ள வாங்க. Angel Sports Club Angel Sports Club Ulagankulam B அணியினர் சீக்கிரமா கிரவுண்டுக்குள்ள வாங்க. உங்களுக்காக உற்சாக நடனம்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். சீக்கிரமா கிரவுண்டுக்குள்ள வாங்க. ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் வந்துட்டாங்க. உலகங்குளம் பி அணியினர் சீக்கிரம் வாங்க. உலகங்குளம் பி அணியினர் சீக்கிரம் வாங்க. உலகங்குளம் பி அணியினர் சீக்கிரம் கிரவுண்டுக்கு வாங்கடே. அடுத்த மேட்ச் திருவுத்தாம்பள்ளி அயன் சிங்கம்பட்டி தயாராக இருக்கவும். திருவுத்தாம்பள்ளி அயன் சிங்கம்பட்டி தயாராக இருக்கவும்.
ரெண்டு பக்கம் தானே ஆடுதான்.
உலகங்குளம் பி சீக்கிரமாக ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்ப சீக்கிரம் வாங்க. ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் வந்தாச்சு, நீங்க சீக்கிரம் வாங்க. உலகங்குளம் பி அணியினர் சீக்கிரமா வாங்க. உலகங்குளம் பி அணியினர் சீக்கிரமா கிரவுண்டுக்கு வாங்க. அடுத்தபடியாக திருவருத்தாம்பள்ளி அயன் சிங்கம்பட்டி தயாராக இருக்கவும். அதனைத் தொடர்ந்து உலகங்குளம் ஏ புலவன் குடியிருப்பு தயாராக இருக்கவும். அதனைத் தொடர்ந்து இடையன்குளம் தேவநாயகபுரி தயாராக இருக்கவும். உலகங்குளம் பி அணியினர் ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உலகங்குளம் வாங்கடே. உலகங்குளம் பி ஊருக்காரங்க வரதில்ல. உலகங்குளம் பி வரலன்னா இருக்கு உங்களுக்கு. உலகங்குளம் பி சீக்கிரம் வாங்க.
ஏ உலகங்குளம் வாரிலா இல்லையாப்பா? ஸ்கிராச் பண்ணிடுவோம். உலகம் வாரிலா இல்லையா?
உலகங்குளம் பி டீம் சீக்கிரம் வாங்க. தங்கத்துறை எங்க? தங்கத்துறை கூட்டம். தங்கத்துறை கூட்டம்.
ஜூம் குறை.
இதோ உலகன்குளம் பி அணியினர் ஆடுகளத்துக்கு என்டர் ஆகிறாங்க. Angel Sports Club Ulagankulam B அணியினர் இதோ ஒரே ஆடுகளத்தினுள். Ulagankulam B Angel Sports Club. அடுத்த போட்டி திருவருத்தாம்பள்ளி அயன் சிங்கம்பட்டி தயாராக இருக்கவும். திருவருத்தாம்பள்ளி அயன் சிங்கம்பட்டி தயாராக இருக்கவும். இதோ அருமையாக நடன நடனமாடிய ஆட்ட நாயகன், ஆடிக்கொண்டிருக்கும் நாயகன் அவருக்கு சாம் அவருக்கு ஜோன் இந்த பொன்னாடை அறிவித்து அவரை கௌரவப்படுத்தியுள்ளார் டிவிகே கட்சி மூலமாக.
நீ வா, எடுத்துக்க. உண்மை எடுத்துக்க. என்னது வீடியோ எடுத்துக்க ஒழுங்கா. டிவிகே கட்சியா?
டிவிகே கவர்மெண்ட் அடுத்த போட்டி திருவருத்தாம்பள்ளி அயன் சிங்கம்பட்டி தயாராக இருக்கவும்.
ஜூம் குறைச்சிக்க. ஓகேவா?
நன்றி ரகபத் கொண்டா, உங்களது தூக்கத்திற்கு நாங்கள்
கொஞ்சம் கூட்டு, கொஞ்சம் கூட்டல. கொஞ்சம் குறை, கொஞ்சம் குறை, கொஞ்சம் ஆ போதும் போதும்.
நல்ல நல்லா நம்ம தூங்கிட்டு இருந்தோம். ராத்திரி வந்து நல்லா தூங்கி வச்சு போனீங்க, நன்றி. அடுத்த போட்டி மூன்றாம் சுற்று. அடுத்த போட்டி திருவருத்தாம்பள்ளி அயன் சிங்கம்பட்டி. திருவருத்தாம்பள்ளி அயன் சிங்கம்பட்டி தயாராக இருக்கவும். அதனைத் தொடர்ந்து உலகன்குளம் ஏ புலவன் குடியிருப்பு.
ஏழு என்னாச்சு?
Ulagankulam Kamarajar நற்பணி மன்றம் நடத்தும் இரண்டாம் ஆண்டு மின்னொளி கபடி போட்டி முதல் பரிசாக ரூபாய் இருபதாயிரம் வழங்குபவர் ஐ முருகப்பெருமாள் பொதுத்தான் குடியிருப்பு.
ஆனா அவரை நல்லா அப்பன்னு சொல்லாம இருந்தேன்.
இரண்டாம் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்குபவர் ஏ துரைசாமி நாடார் பிரபல தொழிலதிபர் மேலச்செவல் சொக்கலிங்கபுரம். மூணாம் பரிசு ரூபாய் பத்தாயிரம் வழங்குபவர் சின்னத்துறை தொழிலதிபர் மேலோப்பரணி. நான்காம் பரிசு ரூபாய் எட்டாயிரம் வழங்குபவர் செல்லத்துரை தொழிலதிபர் புலவன் குடியிருப்பு. ஐந்தாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்குபவர் விஜயகுமார் உலகன்குளம் இந்தியன் ரயில்வே. ஆறாம் பரிசு ஐயாயிரம் வழங்குபவர் பென்னி ஜபாஸ்டோர் இடையன்குளம். ஏழாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்குபவர் பால்ராஜ் தொழிலதிபர் புலவன்குடி புலவன்குடியிருப்பு. எட்டாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்குபவர் பி பிரபாகர் உலகன்குளம் அன்னை ரிசார்ட் கன்னியாகுமரி.
கால் வலிக்குது.
அன்பளிப்பு செயற்கை ஆடுகளம் மெர்லின் சாம்ராஜ் உடற்கல்வி ஆசிரியர். ஒளி ஒளி அமைப்பு எம் தனசிங் உலகன்குளம் பில்டிங் கான்ட்ராக்டர். நடுவர் ஜி ரஞ்சித் விஸ்வாசம் உலகன்குளம் பில்டிங் கான்ட்ராக்டர். பந்தல் ஒய் ஞானசேகர் சயின்டிபிக் அட்வைசர் இடையன்குளம்.
இரு அணிகளும் சம புள்ளிகள் இரண்டு இரண்டு.
டி ஷர்ட் மேடை ஜெனிஸ் டி எஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் உலகன்குளம். பொன்னாடை எஸ் ரதீஷ் வீரவநல்லூர். வெடி ஜான் தேவநாயகப்பேரி. குடித்தண்ணீர் சிக்கந்தர் இடையன்குளம். கேமரா திரவியமோகன் ஊராட்சி மன்ற தலைவர் உலகன்குளம். மேளம் ஆல்பர்ட் ஓடகரை. சிறப்பு நன்கொடை கோயில்பிள்ளை பாண்டியன் பஞ்சாயத்து தலைவர் இடையன்குளம், இளைய பெருமாள் பஞ்சாயத்து தலைவர் திருவத்தாமுள்ளி, ஜானகி பஞ்சாயத்து தலைவர் வெங்கட்ரங்கபுரம், தங்கம் கேபிள் ஆபரேட்டர் புலத்தாங்குடியிருப்பு, செல்லத்துரை சடையபுரம், யோசேப்பு தேவநாயகப்பேரி, ஜெயபால் இடையன்குளம்,
மீண்டும் சம புள்ளிகள் மூன்று மூன்று.
ஜெப ஜெபகிதியோன் முப்புரணி, சாமுவேல் பாக்கியராஜ் ஓடகரை, பாஸ்கர் உலகன்குளம், ராமதாஸ் உலகன்குளம், செல்வகுமார் உலகன்குளம், பிரிங்கிள் இடையன்குளம், முத்துக்குமார் பிள்ளைகுளம், நவீன் தூத்துக்குடி, கனகமணி வடக்கு இடையன்குளம். வெற்றி கோப்பை வழங்குபவர்கள் முதல் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் Thiru M M Durai Ulagankulam real estate. இரண்டாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் எம் பெலின் ரேபத் கொண்டா.
மூன்றாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் திரு ஞானராஜ் பில்டிங் கான்ட்ராக்டர். நான்காம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் திரு ராமன் ஸ்ரீகோவிந்தபேரி பில்டிங் கான்ட்ராக்டர். ஐந்தாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் எம் வெற்றித்துறை கீழ உப்பூரணி. ஆறாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் we Joel B S N L Ulagankulam. ஏழாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் we David Raja building contractor Ulagankulam. எட்டாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் V Francis John sales consultant Meenakshi Honda T V K Ulagankulam. நன்றி.
அல்ல அல்ல அல்ல, உள்ள தொட்ட போல போட. என்னல என்ன பண்ணிட்டு இருக்க? இல்லை,
ஆறு நான்கு இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் உலகன்குளம் பி அணியினர்.
இல்ல, உள்ள அமுக்கல
ஆறு நான்கு இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் உலகன்குளம் பி அணியினர்.
அமுக்கல அமுக்கல, அவ்வளவுதான். இல்ல, எவ்வளவு நேரம் விசில ஊதி எவ்வளவு நேரம் யோசிப்பீங்க? இல்ல, அடியில இறங்கி ஆடுறா,
காண இறக்கி விடு.
இறங்கி ஆடுறா. ஆல
மீண்டும் சம புள்ளிகள் ஆறு ஆறு. இரு அணிகளும் சம புள்ளிகள் ஆறு ஆறு. ஜெயிக்க போறது யாரு?
இல்லடா இல்லடா, பேக் பேக்,
பாட்டு போடுங்க, ஆடு வருங்க.
ஒரு வெகுமதி புள்ளி.
இறங்கி ஆடுறா. இல்ல, ஒண்ணு அமுக்கு இல்லைன்னு தூக்கி வீசுங்க.
ஏல ஏல ஏய்
போன செலவு பார்க்க மாட்டானா? பார்த்துட்டான்.
எட்டு ஆறு இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் உலகன்குளம் பி அணியினர்.
வாய மூட்டாரு
ஆள சூப்பர் போனஸ் விட்டு
மீண்டும் சம புள்ளிகள். இரு அணிகளும் எட்டு எட்டு.
தம்பி அண்ணா சிறப்பான ரைடரு, கொஞ்சம் இறக்கி வாசிங்க.
இறக்கி வாசிங்க. அழகா எடுத்துருக்கலாம் தெரியுமா?
ஏல ஏல சப்போர்ட் பண்ண மாட்டோமல. ஏல கரெக்டா ஆங்கிள் வச்சா சப்போர்ட் பண்ண மாட்டோமல. என்னடா பண்ணுது? ஏய் ஏய்
யாரெல்லாம் சொன்னாரு? அப்படியே அமைதியாயிட்டு குளிக்கவே இல்லையில.
ஆட்ட நேர இடைவேளையின் போது ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் எட்டு புள்ளிகளும் அதனை எதிர்த்தாலும் உடன்குளம் பி பன்னிரண்டு புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்த போட்டி திருவிருத்தாம்பள்ளி அயன் சிங்கம்பட்டி. ரெடியா இருங்க. அடுத்த போட்டி திருவிருத்தாம்பள்ளி அயன் சிங்கம்பட்டி. அதனைத் தொடர்ந்து உலகங்குளம் ஏ புலவன் குடியிருப்பு. அதனைத் தொடர்ந்து இடையன்குளம் தெய்வநாயகப்பேரி.
வெயில் அதிகமா இருக்கும், கொஞ்சம் ரெடியா இருங்க.
ஏல இறங்கி ஆடல, இறங்கி ஆடுறான் ஆடுறான்.
அடுத்த போட்டி திருவிருத்தாம்பள்ளி அயன் சிங்கம்பட்டி.
போனஸ் கொடுக்கலையோ?
தயாராக இருக்கவும்.
இதுக்கு மேல என்னடா செய்வான் அவன்?
உண்மையாக அடிபட்டுல உங்களுக்கு வயிறு ஊறிட்டு அது
உடன்குடி உடன்குளம் உலகன்குளம் பதினேழு புள்ளிகளும் ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் எட்டு புள்ளிகளும்.
ரேடு எங்கேயோ போயிட்டு தேட்டர் உண்டா எப்படியோ இருக்கும்னு நினைக்க தெரில. கிளம்புனா
பதினேழு எட்டு ஃபேவர் ஆஃப் உலகன்குளம்.
அடுத்த போட்டி திருவிருத்தாம்புள்ளி அயன் சிங்கம்பட்டி தயாராக இருக்கவும். திருவிருத்தாம்புள்ளி அயன் சிங்கம்பட்டி.
உள்ள வச்சு அமுக்கு, உள்ள வச்சு அமுக்கு, இல்லைன்னா தூக்கி வீசு.
என்ன பேப்பர் கண்ணடிக்காரு அவனும் பார்த்தேன் நல்லா விளையாடுதான்.
ஆடுறா. ஆடு. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
பத்து பத்து
இல்ல வில்பட்டை தூக்கி உள்ள அமுக்கல.
பத்து பத்தொன்பது ஃபேவர் ஆஃப் உலகன்குளம். உலகன்குளம் பத்தொன்பது புள்ளிகளும் ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் பத்து புள்ளிகளும் பெற்று சிறப்பாக விளையாடிக்
என்ன வில்பட்டு உனக்கே சிரிப்பு வந்துட்டோம்.
ஆமாண்ணா ரைட்.
கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்த போட்டி திருவிருத்தாம்பள்ளி அயன் சிங்கம்பட்டி தயாராக இருக்கவும். திருவிருத்தாம்பள்ளி அயன் சிங்கம்பட்டி தயாராக இருக்கவும்.
திருப்பதியில
அதனைத் தொடர்ந்து உலகன்குளம் ஏ புலவன் குடியிருப்பு தயாராக இருக்கவும்.
நாய் நம்ம
Third raid Ulagankulam third raid.
இல்ல அண்ணன் வெடிகுண்டு, அண்ணன் வெடிகுண்டு அமுக்கல.
வெடிகுண்டு
வேலை
சரியான
ஆட்டத்தில் கடைசி மூன்று நிமிடம்.
கைக்குள்ள
பதினொன்னு இருபத்தி ரெண்டு ஃபேவர் ஆஃப் உலகன்குளம் பி அணியினர்.
நிக்காது. எப்போ
அடுத்த போட்டி திருவிருத்தம்பள்ளி திருவிருத்தாம்பள்ளி அயன் சிங்கம்பட்டி தயாராக இருக்கவும். திருவிருத்தாம்பள்ளி அயன் சிங்கம்பட்டி.
டயர்டாக இருக்குமா?
ஆழ்த்தி ஆடுறா, ஆழ்த்தி ஆடுற, ஆழ்த்தி ஆடுற.
திருப்பல போனஸ் இல்லையா?
ஆட்டத்தில் கடைசி இரண்டு நிமிடம்.
இருபத்தி இரண்டு பதினொன்று ஃபேவர் ஆஃப் உலகன்குளம் பி அணி.
அடுத்த போட்டி திருவிருத்தாம்புள்ளி அயன் சிங்கம்பட்டி தயார் நிலையாக இருக்கவும். திருவிருத்தாம்புள்ளி அயன் சிங்கம்பட்டி, அதனைத் தொடர்ந்து உலகங்குளம் ஏ புலவன் குடியிருப்பு.
நாங்க ரெண்டு டீம் வந்து லைவ் போட்டியிலடா. நாங்க ரெண்டு டீம்.
திருவிருத்தாம்புள்ளி அயன் சிங்கம்பட்டி ரெடியா இருங்க. அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான்.
எல்லாம் தான் உள்ள நடந்து அஞ்சு இருந்தாங்க.